சிஏஏ பற்றி பேசியிருக்கிறார், வேளாண் சட்டத்தை பற்றி பேசியிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மதம், மொழி, இன அடிப்படையில் வேறுபட்டு மக்களை பார்க்க கூடாது என்பது எங்களுடைய திண்ணமான முடிவு. சிறுபான்மை மக்களை அரண் போல் காக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், அதிமுக கட்சி. சிஏஏ சட்டத்தை கூட கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய மாநில உறுப்பினர் அருமையான அன்வர் ராஜா அவர்கள் அதை எதிர்த்து பேசினாங்க. திமுக காரர் கூட எதிர்த்து பேசல. இன்னைக்கு அவ்வளவு அருமையா நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தால் இன்றைக்கு அவர் பேசிய பேச்சு நாடாளுமன்ற குறிப்பிலே இருக்கின்றது. போய் வேணா பார்த்துக்கிறது ஸ்டாலின் அவர்களே. அதே போல மேலவையில நம்முடைய அதிமுக மேலவை உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் பேசினார். இந்த சிஏ பற்றி பேசினார், அழுத்த திருத்தமா பேசினார். ஆக மேலவையும் சரி மாநிலவையும் சரி இந்த சிஏ சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது ஆணித்தரமாக எதிர்த்த கட்சி அதிமுக கட்சி ஸ்டாலின் அவர்களே. அதே போல வேளாண் சட்டத்தை பற்றி பேசுகிறார். வேளாண் பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீங்க காய்கறிகளை எடுத்துட்டு போய் போட்டு இது என்ன காய்கறின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இல்ல தானியத்தெல்லாம் எடுத்துட்டு போய் பாருங்க காட்டுங்க, ஸ்டாலின் என்னென்ன தானியம் சொன்னா பரவாயில்ல. ஆனா நான் பச்சை பை சொல்லுகின்ற, நான் பச்சை துண்டு போட்ட பச்சை பை சொல்லுகின்ற பழனிசாமின்னு சொல்றார். ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மேடை போடுங்கள், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீர்கள். யார் விவசாயி என்பதை நிரூபணம் காட்டுகிறேன். சும்மா மேடையில் ஏறி பேசிட்டு போனா பத்தாது. மக்கள் எல்லாம் ஒன்னும் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், விவரம் தெரிந்த மக்கள். உங்களுடைய பொய்யான பேச்செல்லாம் எடுபடாது திரு ஸ்டாலின் அவர்களே. அவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு விவசாயிகளுடைய நண்பனாக இருக்கிறார், விவசாயிகளுக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி என்பதை பல நேரத்திலே நாங்கள் நிரூபித்து காட்டுகின்றோம். ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகளை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் அதிமுக ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க, எங்களால கடன் கட்ட முடியவில்லை என்று. உடனடியாக அம்மாவுடைய அரசு பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ஆனா ஸ்டாலின் சொல்றாரு, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதாவோட கள்ள உறவு வச்சிருக்காரு, கள்ள தொடர்பு வச்சிருக்கிறான். இது உங்களுக்கு எல்லாம் வாடிக்கைங்க. ஏன்னா பழக்க விடாது. வேற எந்த கட்சி தலைவராவது இப்படி பேசுறாங்களா? ஆக இந்த கட்சி தலைவர் தான் பேசுவார். அதெல்லாம் அவர்களுக்கு அனுபவம் வாய்ந்தவர், அதனாலதான் இப்படிப்பட்ட வார்த்தை வருது. ஆனால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்நாடகம் அணையிலிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் திறக்கப்படல. உச்ச நீதிமன்றம் தீர்ப்புப்படி நமக்கு மாதந்தோறும் தண்ணி திறந்து விடணும், தண்ணி திறந்து விடல. ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் கர்நாடகத்துக்கு போறார், இந்தியா கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொள்ள போறார். அப்போது நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் கர்நாடக முதலமைச்சரை கேட்டு வாங்கியிருக்க வேணும். ஆனா அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும். இந்த விவசாயிகளை பற்றி கவலை இல்லை, தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. இந்த மக்கள் பற்றி கவலை இருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீரை அங்கேயே கேட்டு பெற்றுக்கலாம். அப்படி கர்நாடக அணையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய பங்கு நீரை நீங்கள் வழங்கினால்தான் நான் இந்தியா கூட்டணியிலே நான் அங்கம் வைப்பேன் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் கர்நாடகாவிலிருந்து திறந்து விடப்பட்டிருக்கும். அதையெல்லாம் செய்யல, செய்ய மனமில்ல. ஏன்னா அவர்களுக்கு மக்கள் பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி தான் கவலை. அதோடு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திரு செந்தில் பாலாஜி ஒரு செயல் வீரர் என்று சொன்னார். அந்த செயல் வீரர் பற்றி திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுகிறார் என்பதை நீங்க அந்த எல்இடியில பாருங்க.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதை விட இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர்.
அடுத்தது செந்தில் பாலாஜி திரு ஸ்டாலினை பற்றி பேசுற அந்த செய்தியை நீங்க எல்இடியில பாருங்க.
புறம் பேசும் புல்லர் கூட்டம் போட்டியிட திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு க ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகுச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் இரண்டு லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு. புறம் பேசும்.
இப்படி அவருடைய கட்சி தலைவர் எப்படி, அவருடைய செயல் வீரர் எப்படி என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொண்டா போதும். இப்போ ஸ்டாலின் அவரை புகழோ புகழும் புகழ்றார். எதுக்கு? கப்பம் கரெக்டா கட்டுறார். ஆக இவர்களெல்லாம் ஆட்சி செய்த அந்த நாடு தப்புங்களா? அந்த நாடு தப்புமா? அதோட இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா மாறி போச்சு. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க. கஞ்சா விற்காத இடமே இல்லை. இன்றைக்கு திமுக நிர்வாகி அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் அப்படின்னு ஒரு அணி, எந்த கட்சியிலுமே இப்படிப்பட்ட ஒரு அணி இல்லை. இந்த போதைப் பொருள் கடத்துவதற்காகவே இப்படிப்பட்ட ஒரு அணி வச்சிருப்பாங்க என்று மக்கள் பேசிக்கிறாங்க. அப்படி திமுகவுடைய நிர்வாகி ஒருவர் அண்மையில் போதைப் பொருள் கடத்துறார் வெளிநாட்டுக்கு. தேசிய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் அதை கண்டுபிடித்து அவரை இன்றைக்கு கைது செஞ்சு சிறையில் அடைத்து விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட மதிப்பு, போதைப் பொருளுடைய மதிப்பு ரெண்டாயிரம் கோடி. மூன்றாண்டு காலமா தொடர்ந்து போதைப் பொருளை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி மூன்றாண்டு காலம் எத்தனை ஆயிரம் கோடி கடத்திருப்பா என்று நீங்க எண்ணி பாருங்க. இந்த போதைப் பொருள் கடத்துகின்ற நபர் யாரோட இணைஞ்சிருக்கான்னு பாருங்க. யாரோட இருக்காங்க சொல்லுங்க, யாரோட இருக்காங்க? இந்த இந்த படத்துல யார் இருக்கிறா? ஆக முதலமைச்சரோடையும் விளையாட்டுத்துறை அமைச்சரோடையும் நெருக்கமா இருக்கார். இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் தங்குதடை இல்லாம உயர் காவல்துறை அதிகாரிகள் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துவதா மக்கள் பேசிக்கிறாங்க. அதற்கு ஏதாவது அறிக்கை இதுவரைக்கும் விட்டுருக்காங்கன்னா எதுவுமே கிடையாது. பல கூட்டத்தில் நான் பேசிட்டேன். ஆக இதை தெளிவுபடுத்த வேண்டியது முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர். ஏன்னா எல்லாமே படம் எடுக்கலாம். நான் கூட வரும்போது நிறைய படம் எடுத்தாங்க, எடுப்பது தவறில்லை. ஆனா திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் இப்படிப்பட்ட போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டு சொன்னால் அதுக்கு விளக்கம் அளிப்பது முதலமைச்சருடைய கடமை, விளையாட்டுத்துறை அமைச்சருடைய கடமை. ஆக திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே இப்படி போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டா எங்க போதைப் பொருளை தடை செய்ய முடியும்?
ஆக இன்னைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இருப்பதற்கு திமுக தான் காரணம் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில விலைவாசி எல்லாம் கட்டுக்குள் வச்சிருந்தேன். இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. எனக்கு முன்னாலே முன்னாள் அமைச்சர்கள் குறிப்பிட்டதை போல இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி பதினஞ்சு ரூபா உயர்ந்து விட்டது. மளிகை சாமான்கள் நாற்பது சதவீதம் உயர்ந்து விட்டது. மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து விட்டது. இன்றைக்கு வீட்டு வரி நூறு சதவீதம் நகர்ப்புறத்தில் பேரூராட்சியில், அதே போல கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் விலை உயர்ந்து இந்த தொழில் இந்த பகுதியில் மூன்று தொழில், ஒன்று வேளாண்மை, ஒன்று ஜவுளி தொழில், ஒன்று இன்றைக்கு லாரிக்கும் பஸ்ஸுக்கும் பாடி கட்டுற தொழில். இப்படி மூன்று தொழிலுமே நலிவடைந்தது காரணம் திமுக நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி போய் கொண்டிருக்கின்றது. இன்னும் எல்லா இடத்துலையும் சொல்றார், தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம், இதுல ஊழல் செய்வதிலே முதல் மாநிலம், போதைப் பொருள் விற்பதிலே முதல் மாநிலம். இந்தியாவில பல மாநிலம் இருக்குது. ஆனால் கடந்த ஆண்டு இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின மாநிலம் முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஆக இந்த அரசாங்கத்தில் எதுவுமே செய்யல, அதனால மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இன்றைக்கு ஒஞ்சை புகழில் புதிய தாலுகா அலுவலகம் குடியிருப்பு கட்டி கொடுக்கப்பட்டது. காதப்பாறை ஊராட்சி மற்றும் ஆண்டாங்கோயில மேம்பாலம் மேல்பாக்கம் ஊராட்சி பதினேழு கோடி ரூபாயில தனி குடிநீர் திட்டம் ரெண்டு. கிருஷ்ணராயபுரம் தரங்கம்பாடியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஆத்தூர் மண்மங்கலம் கடமங்குறிச்சி ஆகிய மூன்று ஊராட்சிக்கு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் கூட்டு குடி திட்டம். அரவக்குறிச்சி கொடையூர்ல மூணு புள்ளி மூணு ரெண்டு கோடி மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஏக்கர் நிலப்பரப்பில் முருங்கை பதப்படுத்த அமையும். இப்படி பல திட்டங்களை நிறைவேற்றி வாங்கல் சாலை, வெள்ளியணை சாலை, காந்தி கிராம சாலை, ஈரோடு சாலை என்று நாற்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அகலப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது முசிறி கல்வி மாவட்டத்தை இரண்டாக பிரித்து மணப்பாறை தலைமையிடமாக கொண்டு புதிய கல்வி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அதோட இந்த மாவட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற கருதி அம்மாவுடைய அரசு சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடியில பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். புதிதாக உருவாக்கப்பட்ட புகழூர் வட்டாட்சி அலுவலகம் கட்டி கொடுக்கப்பட்டது. மணப்பாறை வட்டாட்சி அலுவலகத்தை இரண்டாக பிரித்து மருங்காபுரியில் புதிய கட்டடத்துடன் கூடிய வட்டாட்சி அலுவலகம், விவசாயிகள் பயிரிட காய்கள் இருப்பு வைக்க பல இடங்களில் குளிர்சாதன கிடங்குகள், இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பெற்றுக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, நம்முடைய வெற்றி வேட்பாளர் மிக சிறந்த செயல்படக்கூடியவர், செயல் மறவர். அவருக்கு உங்களுடைய பொன்னான வாக்கினை இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். சகோதரர் திரு கே ஆர் தங்கவேல் அவர்கள் நல்லவர், வல்லவர், சிறந்தவர். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்புள்ள பண்புள்ளம் கொண்ட ஒருவர் தான் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவு சகோதரர் திரு கே ஆர் தங்கவேல் அவர்கள். அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றத சத்தமா உரக்க சொல்லணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்போம் இரட்டலைக்கு, வாக்களிப்போம் இரட்டலைக்கு. நன்றி, வணக்கம்.
சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற தாரக மந்திரத்தோடு.
ஆனா நன்றி உரை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வை நெடுஞ்செழியன்.
நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமையிலான வெற்றி கூட்டணியில் நாடாளுமன்ற தொகுதியின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை புரிந்திருக்கின்ற தலைமை தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற தலைமை பொறுப்பாளருக்கு மற்றும் வரவேற்பட்ட ஆற்றல் அமைத்திருக்கின்ற மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எம் ஆர் வி அண்ணன் அவருக்கும், நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு ஐயா அவர்களுக்கும்.